ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு அடுத்த பிரபந்தத்துக்குள் நுழைய இருக்கிறோம். இந்த பகுதி 2067வது பகுதி. இன்று முதல் தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தை நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். தொண்டரடிப்பொடியாழ்வார் இரண்டு பிரபந்தங்களை அருளினார். அதிலே ஒரு பிரபந்தம் THIRUPPALLIELUCHI, எம்பெருமான் ரங்கநாதனை திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அரங்கநாதனை திருப்பள்ளி எழுப்பும் பிரபந்தம். அதனை அனுபவித்து நிறைவு செய்து இருக்கிறோம். இப்பொழுது அடுத்த பிரபந்தமான திருமாலை. திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே, அல்லது திருமாலை அறியாதார் பெருமாளை அறியாதாரே என்று சொல்லுவார்கள். திருமாலை என்னும் இந்த திவ்ய பிரபந்தத்தை அறியாதவர்கள் திருமாலை எம்பெருமானை பெருமாளை அறியாதவர்களே என்று கூறுவார்கள் பெரியவர்கள். இந்த பழமொழியின் மூலம் இந்த திவ்ய பிரபந்தத்தின் சிறப்பினை நாம் அறியலாம். ஒரு விஷயத்தை குறித்து பல செய்யுட்கள் கூறுவது மாலை எனப்படும். தமிழில் பல்வகை பிரபந்தங்களுள் மாலை என்பதும் ஒன்று. திரு என்னும் சொல் சிறப்பு பொருளை காட்டி மாலைக்கு அடைமொழியாய் திருமாலை என நிற்கிறது. இந்த பிரபந்தம் அரங்கநாதனை பற்றி பாடுவதனால் திருமாலை என்று சிறப்பித்து கூறப்பட்டது எனவும் சொல்லலாம். இப்பாமாலை ஸ்ரீ ரங்கநாதனின் திருவடிகளில் சாத்தப்படும் பூமாலை போலே உள்ளதாலும் இந்நூல் திருமாலை என பெயர் பெற்றது. ஒரு பிரபந்தத்திற்கு பெயரிடும் வகை பற்றி கூற வந்த தமிழ் இலக்கண நூல் முதநூல் கருத்தன் அளவு மிகுதி பொருள் செய்வித்தோன் தன்மை முதல் நிமித்தினும் இடுகுறியானும் நூற்கு எய்தும் பெயரே என்று நன்னூல் சொல்கிறது. பொதுப்பாயிரத்திலே இது சொல்கிறது, எப்படி பெயர் வரும் என்று, ஒரு நூலுக்கு பெயர் எப்படி இடப்படும் என்று. இந்த நூலில் கூறப்பட்ட, அதாவது நுதலிய பொருளினாலும் தன்மையினாலும் திருமாலை என்ற பெயர் பெற்றது இந்நூல் எனலாம். சொல்மாலையாகிய இந்த அழகிய பாமாலையை பகவானுக்கு சூட்டியவர் விப்ரநாராயணர் என்ற இயற்பெயர் கொண்ட தொண்டரடிப்பொடியாழ்வார். வனமாலையின், எம்பெருமானின் மார்பிலே இருக்கக்கூடிய வனமாலையின் அம்சமாகிய இந்த ஆழ்வார் எம் பகவானுக்கு திருமாலை பாடியது மிகவும் பொருத்தமே. தொண்டரடிப்பொடி தோன்றிய தொல்நகரம் திருமண்டங்குடி, தொல்குலம் பூர்வசிக ஸ்ரீ வைஷ்ணவ அந்தணர் குலம், தொண்டரடிப்பொடி தோன்றிய திருநட்சத்திரம் மார்கழியில் கேட்டை. மாதங்களில் நான் மார்கழியாயிருக்கிறேன், மாசானாம் மார்க சீர்சோகம் என்று கீதாச்சாரியனான கிருஷ்ணனும், நீளாதுங்க ஸ்தனகிரி தடி சுப்தம் தியோத்த கிருஷ்ணம் என்கின்றபடி ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று பாடி அவனை எழுப்பின ஆண்டாள் நாச்சியார் உகந்த உயர்வும், திருவத்தியன உற்சவம் தொடங்குகின்ற காலமாகிற கௌரவமும், தேவர்கள் தினத்திற்கு பிரம்மமுகூர்த்தமாகிற மகிமையும், அரங்கத்தம்மானை திருப்பள்ளி எழுத்தும் உணர்த்தும் மாதமாயிருக்கும் பெருமையுமாகிய நன்மைகளை உடையது இந்த மார்கழி மாதமே ஆகும். இந்த மாதம் இந்த ஆழ்வாரின் அவதாரத்திற்கும் நேர்ந்தது. மார்கழியில் கேட்டை இந்த ஆழ்வார் அவதாரத்தாலும் ஆச்சாரியர்களில் பெரிய நம்பிகளின் பிறப்பாலும் இந்த வைஷ்ணவ நட்சத்திரமாய் இந்த கேட்டை விளங்குகிறது. மாதங்களில் சிரேஷ்டமானது மார்கழி, நட்சத்திரங்களில் சிரேஷ்டமானது ஜேஷ்டை கேட்டை. ஞானசிரேஷ்டர் இந்த ஆழ்வார். மன்னிய சீர் மார்கழி கேட்டையில் தொல்புகழ் சேர் தொண்டரடிப்பொடி தோன்றியது தகுதியே. திருமாலின் திருவடி சூடும் தகமையினராய் வேதாந்த விசாரம் பண்ணக்கூடியவர்கள் பொலிந்த பரம வைதிக வம்சத்திலே உதித்து சகல வேதார்த்த சாரங்களை உலகிற்கு உபகரித்த அந்தணர்களுள் முதன்மையானவரான விப்ரநாராயணரை மாமறையோன் என்றார் பெரியஜீயர் மணவாள மாமுனிகள். மிக்க வேதத்தின் உட்பொருள் என்று மதுரகவிகள் அருளி செய்த சதீய தாஸ்யமே, அடியார்க்கு அடிமைத்தனமே இவருக்கு நிரூபகமும் தாரகமும் திருநாமமும் ஆயிற்று. என் செய்வான் தோன்றினேனே என்று தம் பிறப்பை பாழ் பிறப்பாக தம்மையே தாழ்த்தி பேசிக் கொண்டாலும், அப்படி தாழ்த்தி பேசுவதற்கு பெயர் நைச்சிய அனுசந்தானம் என்று சொல்வார்கள். அப்படி நைச்சிய அனுசந்தானம் செய்து கொண்ட போதிலும் இவர் பிறப்பே பிறப்பு, மற்றவர்கள் பிறப்பு மறக்கும் பிறப்பு. பூமாலை சூட்டி பாமாலை பாடப் பிறந்தவர் இவர். பிறந்த பின் மறந்திலேன் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. வாடாத மாலையாகிய எம்பெருமானின் வாடாத மாலையாகிய வைஜெயந்தியாக இருந்த இவர் பூமாலை சூட்டியதோடு நில்லாமல் செந்தமிழில் பெய்யும் மறை தமிழ் மாலையை பாடி நித்திய கைங்கரிய நிரதராய் நிலை நின்ற புகழ் பெற்றார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். மற்றொன்றும் வேண்டா மனமே மதிலரங்கர் கற்றினம் மேய்த்த கழல் இணைக்கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டர் அடிப்பொடி எம் பெருமானை எப்போதும் பேசு, தொண்டரடிப்பொடியை பற்றியே, தொண்டரடிப்பொடி எம்பெருமானை பற்றியே எப்பொழுதும் பேசு என்று சொன்னார் திருவரங்க பெருமாள் அரையர் தமது தனியனிலே. பெரிய பெருமாளையும் பெரிய கோவிலையும் மட்டும் பேணி மற்றுமோர் தெய்வமுண்டே என்று மற்ற எந்த ஒரு அர்ச்சாவதார எம்பெருமானையும் பாடாத பதிவிரதா தர்மம் இவர் ஒருவருக்கே உண்டு. திருவரங்கச் செல்வனுக்கு பதின்மர் பாடும் பெருமாள் என்னும் பெருமையை அளித்த இந்த ஆழ்வாரது இதய கமலம் அரங்கனை கண்டு மலர்ந்து உள்ளம் உருகி உவப்புடன் இனிய தமிழில் இயற்கை அழகுடன் தேனொழுகும் பாசுரங்களை பொழிந்தது.
அப்பாசுரங்களாகிய மலர்களை கொண்டு கட்டப்பட்ட மாலைதான் திருமாலையாகும். ஒரு பிரபந்தத்தின் சிறப்பை அறிவதற்கு அந்த பிரபந்தத்தை சொன்னவர், எழுதியவர் யார், அதனை கேட்டவர் யார், அவரது சிறப்பு என்ன, அவர் கூறும் கருத்து என்ன என்பதெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதை நாம் அறிவோம். இந்த திருமாலை பிரபந்தத்தை பாடியவர் தொண்டரடிப்பொடியாழ்வார் என்பதை ஏற்கனவே அனுபவித்திருக்கிறோம். அவரை பற்றி விரிவாக நம்ம ஏற்கனவே அவருடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் விரிவாக அனுபவித்து விட்டோம். இந்த ஆழ்வார் தமது சித்தோபாய நிஷ்டைக்கு எம்பெருமானையே ஒரே பாதையாக கொள்வது, சித்தோபாய நிஷ்டைக்கு உறுப்பாக தும்மினாலும் இருமினாலும் ஸ்வயம் பிரயோஜனமாக திருநாமம் சொல்லுவதிலேயே ஈடுபட்டவராகையாலே அந்த திருநாமத்தின் பெருமையை பேசுகிறார் இந்த பிரபந்தத்திலே. இந்த திவ்ய பிரபந்தம் வடமொழியிலே விஷ்ணு தர்மம் எனும் நூலின் சாரம் என்பது ஆச்சாரியர்களின் கொள்கை. நித்திய சூரிகளைப் போல சம்சாரிகளும் எம்பெருமானை அனுபவித்து கைங்கரியம் செய்து ஆனந்தம் அடைய உரிமைப்பட்டவர்களாயிருந்தும் அதில் ஆசையின்றி அனாதிகாலமாக அதனை அறியாமல் தேகமே ஆத்மா என்றும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய இந்திரிய விஷயங்களே இனிமையானவை என்றும் நினைத்து அவற்றையே விரும்பி இந்த நிலத்திலேயே மீண்டும் மீண்டும் இறப்பதும் பிறப்பதுமாய் படும் பாடுகளைக் கண்ட திருமகள் கேழ்வரான எம்பெருமான் இவர்களை உய்வித்தல் பொருட்டு தான் பல பல சாஸ்திரங்களை காட்டிக் கொடுத்தருளினான். அந்த நூல்களில் வாழ்வதற்குண்டான உபாயங்கள் பல்லாயிரமாக கூறப்பட்டுள்ளன. ஆனால் அவையெல்லாம் கடைப்பிடிப்பதற்கு அரியனவாயிருப்பதால் எம்பெருமானுடைய திருநாமத்தை சங்கீர்த்தனம் பண்ணுவதற்கு மேற்பட்ட வழி கிடையாது என்று இறுதியாக அறுதியிடப்பட்டமையால் ஒப்புயர்வற்ற சிறப்பு பெற்ற அந்த திருநாம சங்கீர்த்தனத்தாலே பேறு பெற்ற இந்த ஆழ்வார் திருநாமத்தின் வைபவத்தை பேசுகிறார் இந்த திருமாலையாலே. பாண்டவர்கள் காலத்திற்கு பிறகு 4-5 தலைமுறை சென்றது. அதற்கு பிறகு சதானிகன் என்ற ஒரு அரசன் இருந்தான் பாண்டவர்கள் பரம்பரையிலே. அவன் நற்குலத்தில் பிறந்தவனாகையாலே பரமசாத்விகனாய் அறநெறி தவறாது ஆண்டு வரும்போது, அரசாண்டு வரும்போது ஒரு சமயம் ஸ்ரீ சௌனக பகவானிடம், மகரிஷி அவரிடம் சென்று, உடலுக்கே கரைந்து நைந்து திரிகின்ற சம்சாரிகளுக்கு வாழ்வளிப்பதற்கு உறுப்பாயிருப்பதொன்றை அருளி செய்ய வேண்டும், உஜ்ஜீவனத்திற்கு வழி சொல்ல வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு சௌனக பகவான், காலமோ கலியாயிருந்தது, தீவினை மிகுதியாலே வேறொன்றுக்கும் அதிகாரிகள் இல்லை, சர்வாதிகாரமான பகவன் நாம சங்கீர்த்தமே ஆத்மாக்களுக்கு வாழ்வதற்கு வழியாக இருக்கிறது, உஜ்ஜீவனோபாயமாய் இருப்பது என்று அருளி செய்தமையை வெளியிடுகிறது விஷ்ணு தர்மம் என்கின்ற நூல்.
அந்த வடமொழி நூலையே திருமாலைக்கு அடிப்படையாக தொண்டரடிப்பொடியாழ்வார் எடுத்துக்கொண்டிருக்கிறார் எனலாம். இந்த பிரபந்தத்தை விஷ்ணு தர்மம் நூலை அடியொற்றி இந்த ஆழ்வார் அருளி செய்த போதிலும் இந்த திருமாலைக்கு அதை காட்டிலும் பல சிறப்புகள் உண்டு. அங்கு உபயாந்தர நிஷ்டரான ஸ்ரீ சௌனக மகரிஷி நூலாசிரியர், இங்கு சித்தோபாய நிஷ்டரான தொண்டரடிப்பொடியாழ்வார் ஆசிரியர். இதனை யாருக்கு அருள் செய்தார், யாருக்கு கேட்டார்கள்? அங்கு ஸ்ரீ சௌனகர் சொல்ல கேட்டவன் சதானிகன் என்னும் அரசன். ஆனால் இங்கு ஆவலிப்பு உடைமை கண்டாய் அரங்கமாநகருளானே என்று திருமாலை முதல் பாசுரத்திலேயே தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவரங்கனை முன்னிலைப்படுத்தியே அருளி செய்கையாலே இங்கு கேட்டவர் பெரிய பெருமாளே ஆவார். அங்கு கேட்டவன் ஒரு அரசன், சாதாரண மனிதன். இங்கு கேட்டவர் பெரிய பெருமாள். அங்கு சதானிகன் தனக்கு தெரியாதவற்றை கேட்டான். இங்கு பெரிய பெருமாள் தெரிந்து கொண்டே கேட்டார். தெரிந்ததே எதற்காக கேட்டார் பெரிய பெருமாள் என்றால், தனக்கு குழந்தை போன்ற ஆழ்வார் தம் திருவாயாலே திருநாமத்தின் பெருமையை அருளி செய்ய அதை கேட்பதனால் உண்டான மகிழ்ச்சியினாலே உகப்பாலே கேட்டார். பெற்றோருக்கு தம் குழந்தையின் பேச்சு மிகவும் உகப்பானது. அதிலும் குழந்தையின் அறிவு நிரம்பிய வார்த்தைகள் அவர்களுக்கு மிகவும் போக்கியமானது. மேலும் பகவத் விஷயத்தை வெளிப்படுத்தும் சுருதிகள், அந்த சுருதிகளை விளக்கிய ரிஷிகள், மற்ற ஆழ்வார்கள் ஆகிய அனைவரையும் விட இந்த ஆழ்வாருக்கு மிகுந்த சிறப்புண்டு. ஏகோஹவை நாராயண ஆசீத் ந பிரம்மா நேசான. ஏகோஹவை நாராயண ஆசீத் ந பிரம்ம நேசானக என்று மகோபனிஷத் கூறுகிறது. நாராயணன் ஒருவனே முதலில் இருந்தான், பிரம்மனும் இல்லை சிவனும் இல்லை என்பதுதான் இதனுடைய பொருள். ஆக நாராயணனே முழு முதல் கடவுள், முழு முதல்வன் என்று காட்டிற்று வேதம். இந்த வேதத்தை விளக்க வந்த ரிஷிகள் வேத வாக்கியங்களை விளக்கும் இதிகாச புராணங்களின் மூலமாக எம்பெருமானின் திரு அவதாரங்களை வெளிப்படுத்தினார்கள். இந்த ரிஷிகளிலே ஸ்ரீ வால்மீகி மகரிஷி ஸ்ரீ ராமாவதாரத்தில் ஈடுபட்டார். ஸ்ரீ பராசர மகரிஷி கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டார். ஸ்ரீ சௌனக மகரிஷி அர்ச்சாவதாரத்தின் பெருமையிலே ஈடுபட்டு பேசினார். ஆழ்வார்களில் முதலாழ்வார்கள் மேன்மைக்கு எல்லையான பரமபதத்திலும் நீர்மைக்கு எல்லையான திருவேங்கடமலையிலும் ஆழங்கால் பட்டனர். நம்மாழ்வாரும் பெரியாழ்வாரும் ஸ்ரீ கிருஷ்ணா அவதாரத்திலே ஒன்றினர். திருமழிசை பிரான் அந்தர்யாமித்துவத்திலும் சில திருப்பதிகளும் மண்டினார். குலசேகர பெருமாள் ஸ்ரீ ராம அவதாரத்திலே ஆழ்ந்தார். திருப்பாணாழ்வார் திருவேங்கடத்திலும் திருவரங்கத்திலும் உகந்தார். திருமங்கை ஆழ்வாரோ தாம் உகந்தருளின நிலங்கள் எல்லாவற்றிலும் மண்டினார். ஆனால் பெரிய பெருமாளை தவிர வேறொருவரை அறியாதிருக்கும் பெருமை இந்த ஆழ்வார் ஒருவருக்கு மட்டுமே உண்டு.
மற்ற அர்ச்சாவதார திருத்தலங்களை காட்டிலும் கோயிலுக்கு திருவரங்கத்துக்கு சிறப்பு என்ன என்றால், காவேரியானது ஒரே விதமான பிரவாகத்தோடு வேகத்தோடு ஒரு ஊருக்குள் செல்லும் போதும் அம்மா மண்டபப்படித்துறை முதலான சில குறிப்பிட்ட புனிதமான துறைகளிலே சிறப்புறுவது போலே அர்ச்சாவதார தலங்களிலே இனிமை மிகுதியாலே பெரிய கோயிலுக்கு உள்ள சிறப்பு மற்ற இடங்களுக்கு இல்லை எனலாம். மற்ற அனைவரிலும் இந்த ஆழ்வாருக்கு உண்டான சிறப்பு போல மற்ற திவ்ய பிரபந்தங்களை காட்டிலும் இந்த திருமாலைக்கு மிகுந்த சிறப்பு உண்டு. எப்படி எனில், நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனானாய் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்லுகிறார். இப்படி சொல்லும் இடங்களிலே சேதனா சேதனங்களை சொல்லும் சப்தங்களோடு, அதாவது நீர், நிலன், தீ, கால் இவற்றோடு சேர்த்து பரமனையும் எம்பெருமானையும் ஒன்றாக ஒரே வேற்றுமையில் படிப்பது அந்த சேதனா சேதனங்களுக்கும் எம்பெருமான் அந்தர்யாமியாயிருப்பதாலே என்று சில திருவாய்மொழி பாசுரங்களுக்கு பொருள் சொல்ல வேண்டியிருக்கிறது. முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என்ற திருவாய்மொழியிலே அந்த பாசுரங்களிலே பாமர ஜனங்களுக்கு மேம்போக்காக பார்க்கும்போது தோன்றுகின்ற திருமூர்த்தி சாமியம், அதாவது மூன்று மூர்த்திகளும் பிரம்மா, விஷ்ணு, சிவன், மூன்று மூர்த்திகளும் ஒன்று என்பதாக ஒரு திருமூர்த்தி சாமியம் தோன்றுகிறது. இப்படி கொள்வது ஆழ்வாருடைய நம்மாழ்வாருடைய ஒன்றும் தேவு முதலான பாசுரங்களுக்கு முரண். ஆகையாலே, ஏனென்றால் அங்கெல்லாம் நாராயணனே ஒருவனே தேவன், அவனே இருந்தான், முதலில் இருந்தான் என்றெல்லாம் சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது அதற்கு முரணாக முனியே நான் முகனே முக்கண்ணப்பா எல்லாம் ஒன்று என்று சொல்வது தவறல்லவா? அப்படி முரணாகையாலே நான் முகனே முக்கண்ணப்பா என்று பிரம்மருத்ரர்களுக்கு அந்தர்யாமியான நாராயணனையே சொல்கிறது என்பது பொருள். அங்கு மற்ற இருமூர்த்திகளோடு சொல்லப்பட்ட விஷ்ணுமூர்த்தி நாராயணனின் ஒரு அவதாரமே என்று எத்தனை முறை சொன்னாலும் பாமர மக்களுக்கு இந்த விஷயம் ஏறுவதில்லை என்று உரையாசிரியர் நயம் கொட்டுகிறார். மேலும் சில பாசுரங்களில் அபூர்வ சப்த பிரயோகத்தினால் பொருள் அறிவதற்கு அரிதாயிருப்பதும் உண்டு. இப்படிப்பட்ட குறைகள் ஒன்றுமே இந்த திருமாலை பாசுரங்களில் இல்லை. மேலும் கடல் சில இடங்களிலே மிக ஆழமாய் இருந்த போதிலும் நீர் தெளிவாலே தரை தோன்றும்படி இருப்பது போல இந்த திருமாலை பாசுரங்களின் சொற்கள் மிகுந்த பொருள் செறிவுடையவாய் இருந்த போதிலும் கூட எளிமையாலே பொருள் முழுவதும் தோன்றும்படியாக இருக்கின்றன. அந்த பாசுரங்கள் மிகவும் எளிமையாக இருக்கும், எளிதில் புரியும். ஆனால் உரையாசிரியர்கள் அதற்கு உள்ளுரையாக சொல்லப்படும் பொருள்கள் மிகுந்த கனமானவை.
மேலும் பிரணவம் என்பது மிகவும் சுருக்கமாய் இருக்கிறது, பொருள் உணர்வது கடினமாய் இருக்கிறது. மகாபாரதம் மிக பெரிதாயிருந்தும் அதன் தத்துவம் அறிய, அதனுடைய தாத்பரியத்தை அறிய கடினமாய் உள்ளது. இவை போன்று, அதாவது பிரணவத்தைப் போலவோ மகாபாரதத்தை போலவோ சுருக்கமாகவும் விரிவாகவும் இல்லாமல், விரிவாக அந்த தோஷம் இல்லாமல் திருமாலை 45 பாசுரங்கள் கொண்டதாய் இருக்கையாலே மிகுந்த சுருக்கமும் மிகுந்த விரிவுமாகிற இரண்டு குறையும் இந்த திருமாலைக்கு இல்லை. ஒரு சேதனன் அறிய வேண்டிய பரந்த சடங்குகளை சுருக்கமாக அறியும்படியாக சில சாஸ்திரங்கள் சுருக்கமாக கொடுப்பது போல, ஒரு உதாரணத்திற்கு பெரிய பெரிய தொழிற்சாலைகள் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் என்று சுருக்கமாக கொடுத்திருப்பார்கள். அதுபோல முமுட்சுவானவன், முமுட்சு என்பவன் அறிய வேண்டிய எல்லா அர்த்தங்களையும் உள்ளடக்கி இந்த திருமாலையை அருளி செய்திருக்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். இந்த காரணங்களாலே மற்ற திவ்ய பிரபந்தங்களை காட்டிலும் இந்த திவ்ய பிரபந்தமான திருமாலைக்கு மிகுந்த சிறப்பு உண்டு. இனி இந்த திருமாலை பிரபந்தத்தின் சுருக்கத்தை பார்க்கலாம். திருமாலை முதலிரண்டு பாசுரங்களில் பெருமானின் திருநாமத்தை கற்றதனால் தனக்குண்டான பெருமையை அவரிடமே அருளி செய்து திருநாம சங்கீர்த்தனத்தை தவிர பரமபத இன்பமும் நமக்கு வேண்டியதில்லை என்று சொன்னார். மூன்றாவது பாசுரத்தில் இந்த உலகப் பிறவி வேண்டாம் என்று கூறி மூன்றாம் விபூதியான திருவரங்க வாசமே போதும் என்றார். பின் நான்காவது பாசுரம் முதல் 14வது பாசுரம் வரையான பாசுரங்களில் சொரூபத்திற்கு தக்க மிக எளியதான பகவத் விஷயத்தை சம்சாரிகள் இழப்பது கண்டு பொறுக்காமல் பெரிய பெருமாளுடைய பெருமையை அவர்களுக்கு உபதேசித்தார். சம்சாரிகள் அதனை ஏற்காததனால் பெருமான் தமக்கு ஐயப்பாடு அறுப்பது முதலாக பரம பக்தி ஈராக காரணமின்றி விளைத்த பெரிய உதவிகளை மேல் 10 பாசுரங்களால், அதாவது 15வது பாசுரம் முதல் 24ஆம் பாசுரம் வரை அருளி செய்தார். அடுத்து 25ஆம் பாசுரங்கள் முதல் 35வது பாசுரம் வரை தொண்டரடிப்பொடியாழ்வார் ஒரு தேச விசேஷத்திலே, ஒரு தேச விசேஷம் என்று சொல்லுவது பரமபதத்தை குறிக்கும். அங்கு பரமபதத்திற்கு சென்று அனுபவிப்பதற்கு உறுப்பான ஆகிஞ்சன்யம் முதலான சாதனாந்தரங்கள் கைமுதல், அதாவது ஆகிஞ்சன்யம் என்றால் எம்பெருமானே இருக்கு, அவன் மட்டுமே தனக்கு கைமுதல், வேறு எதுவுமே இல்லை என்பது. அது அந்த கைமுதல் எதுவுமே தம்மிடம் இல்லை என்று அருளினார். 35ஆம் பாசுரத்தால் ஒரு கைமுதலும் இல்லாத நாம் பகவத் விஷயத்தை இழக்க வேண்டியிருக்கிறதே என்று அகல புகுந்த தம்மை தம் செல்லாமையை காட்டி பெரிய பெருமாள் சேர்த்து கொண்டமையை அருளினார்.
மேலிரண்டு பாசுரங்களாலும் அடுத்த இரண்டு பாசுரங்களாலும் விசேஷ கடாட்சம் செய்ய வேண்டும் என்று கதறி அது பெறாமல் பெருவருத்தம் அடைந்ததை குறிப்பிடுகிறார். திருமாலைக்கே உயிர்ப்பாட்டான மேம்பொருள் போகவிட்டு என்ற 38வது பாசுரத்திலே சரம ஸ்லோக பொருளும் துவயத்தின் பொருளும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த துவயத்திலும் இந்த பொருளிலும் ஊன்றி இருப்பவரிடம் எம்பெருமானுக்குள்ள உகப்பினை சொல்கிறது இந்த 38வது பாசுரம். அதற்கு மேல் 5 பாடல்களாலே 39லிருந்து 43 வரை பாகவதருடைய பெருமையையும் அவர்களை குறைய நினைப்பாருடைய தாழ்வையும் காட்டினார். 44வது பாடலில் கஜேந்திரனுக்கு அருள் செய்தமையை சொல்லி நிறைவு பாட்டில் 45வது பாசுரத்திலே இந்த பிரபந்தம் கற்றாருக்கு பலன் சொல்லி தலை கட்டினார் ஆழ்வார். இந்த பிரபந்தத்திற்கு பெரியவாச்சான் பிள்ளை அற்புதமான மணிப்பிரவாள நடையிலே மிக விரிவான வியாக்கியானத்தை அருளி செய்திருக்கிறார். அது இந்த உலகத்தவருடைய பாக்கியமே ஆகும். இந்த பிரபந்தத்தின் பெருமைகளை ஆராயும் வேதங்கள் ஒரு நான்காலும் அயனாலும் அரணாலும் அறியொண்ணாத நாராயணன் சொரூப ரூபம் ஆதி நலந்திகளும் விபூதி அருட்குணங்கள் தங்கும் ஏறாரும் திருமாலை 45 இலங்கு சராசரம் உருக இசைப்பராவி காயமுடு கரைந்து நீர் ஆழமாதல் கண்டு அனந்தன் மீதில் உரை சமலச் செங்கண் மாயவனார் பூவிலுரை மங்கையொடு மனமகிழ்ந்து தொண்டரடி பொடியார் தம்மை போய் எடுத்து திருமார்போடு அழுந்த புல்க புறம்பு சிந்ததிலை ஆழ்வார் பூண்ட யாக்கை தோயமுடு தோயமுற கலந்தது ஒத்தார் சுடராளி கையனுமத் தொண்டர்தாமும் என்று மேலும் பாடியிருக்கிறார். வடிவழகிய நம்பிதாசர் திருமாலையின் பெருமையை அழகாக பாடியிருக்கிறார். திருநாமத்தின் பிரபாவமும் திருநாம சங்கீர்த்தனம் செய்பவரின் சிறப்பும் இந்திரலோகமாளும் அச்சுவையை காட்டிலும் திருநாம சங்கீர்த்தனத்தின் சுவையே சிறந்தது என்ற அந்த சுவையின் மேன்மையும் இந்த பிரபந்தத்தில் சிறப்பித்து சொல்லப்பட்டிருக்கின்றன. அச்சுதன் நாமத்தை சொல்ல அயோக்கியர் கிடையாது என்பதுவே இந்த பிரபந்தத்தின் சாரப்பொருள் ஆகும். இதில் பாடப்பட்டவர் அரங்கமாநகருளான். அவரோ தோஷங்கள் குற்றங்களை அறியாதவர். அருள் செய்ய யாராவது கிடைக்க மாட்டார்களா என்று படுகாடு கிடக்கும் அரங்கனுக்கு ஆகாதவர் இல்லை. கர்மயோகம் கிடையாது, பக்தி யோகம் கிடையாது, ஞான யோகம் கிடையாது, அர்ச்சனை முதலியவை செய்வதில்லை, கிஞ்சித்காரமும் இல்லை, நினைப்பும் இல்லை, திவ்ய தேச வாசமும் இல்லை, சப்தாதி விஷயங்களில் ஆர்வம் உண்டு, செய்யாத பாவங்கள் இல்லை என்று தனது குணமில்லாத நிலையையும் நிறைந்த குற்றங்களையும் சொல்லி விலக பார்த்த ஆழ்வாரை ஆதரம் பெருக வைத்து அரவணைத்து கொண்ட அழகன் அல்லவா அந்த அரங்கன். இந்த பிரபந்தத்திற்கு செய்யப்பட்டிருக்கும் முறையை வியாக்கியானத்தை படிக்கும்போது ஆழ்வாருடைய பிரபந்தம் இனியதா அல்லது ஆச்சான் பிள்ளை பெரியவாச்சான் பிள்ளையின் அழகான வியாக்கியானம் செய்திருப்பது இனியதா என்று நிர்ணயிக்க முடியாமல் மாறி மாறி நினைத்து பேரானந்தப்படுகிறோம்.
யாதிருச்சிக சூக்ருதம், அதாவது எதிர்பாராமல் ஏற்பட்ட நற்பயன் நற்செயல் காரணமாக பகவத் விஷயத்தில் ருசி பிறந்து அதனடியாக அத்வேஷம் வெறுப்பில்லாமை பிறந்து அதனால் ஆபிமுக்கியம் அனுகூலனாயிருத்தல், விலக்காமல் இருத்தல், மனது இசைந்திருத்தல் பிறந்து உபாயமும் உபேயமும் அதாவது வழியும் பலனும் ஆறும் பேரும் அவனே என்று அறிவதும் அவன் அருளாலேயே என்பது இந்த பிரபந்தத்தாலும் இதன் வியாக்கியானத்தாலும் தெளிவாக விளங்குகிறது. அதாவது யாதிருச்சிக சௌக்கிருதம், எதிர்பாராமல் ஏற்பட்ட நற்பயன் நற்செயல் காரணமாக பகவத் விஷயத்திலே ருசி பிறக்கிறது. அந்த பகவத் விஷயத்திலே ருசி பிறந்ததன் காரணமாக அதன் அடியாக அத்வேஷம் வெறுப்பில்லாமை பிறந்தது. வெறுப்பில்லாமை பிறந்ததுனாலே ஆபிமுக்கியம் அனுகூலனாயிருத்தல், விலக்காமல் இருத்தல், எம்பெருமான் வரும்போது எம்பெருமானை வேண்டாம் என்று சொல்லாமல் இருத்தல், மனது இசைந்திருத்தல், இவையெல்லாம் பிறந்தன. பிறந்து வழியும் பலனும் அவனே, ஆறும் பேரும் அவனே எம்பெருமானே என்று அறிந்து அவனருள அறிவதும் அவனருளாலேயே என்பது இந்த பிரபந்தத்தாலும் வியாக்கியானத்தாலும் தெளிவாக விளங்குகிறது. பகவத் கிருபையினால் நமக்கும் இந்த பிரபந்தத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இது எந்த விதமான தடங்கலுமின்றி நிறைவேறுவதற்கு அனந்தனும் ஆழ்வாரும் ஆச்சாரியர்களும் அருள் புரிவார்களாக. நாளை முதல் இந்த அடுத்த தனியன், முதலில் தனியனை பார்த்துவிட்டு பின் பாசுரங்கள், அதாவது திருமாலை பாசுரங்களுக்குள் நுழையலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் அரங்கநாதன் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.